குமரியிலே பின்னை மொழிகளாம் பிள்ளை மொழிகட்கு பேரரணாய் விளங்குகின்ற என் அன்னை தமிழே, அன்னை தமிழின் அழகு மணிமுடியில் மின்னல் ஒளிக்கீற்றின் மேன்மையுடன் வீற்றிருக்கும் இன்னல்கள் நீக்க வந்த ஈரடி குரட்பாவே, ஈரடி குரட்பாவாம் எழுதுண்ட மறையே, எழுதுண்ட மறையே, எழுசீர் பொதுமறையே, உம்மை வணங்குகின்றோம். சுதந்திரமாய் சுகமாய் மகிழ்வாய் உணர்வுடனே இக்கவி சரத்தை தொடங்குகின்றோம். மகிழ்ச்சி. இது நெய்வேலி நகரிய அரிமாவின் இரண்டாம் தொடர் நிகழ்வு, திங்கள் தொடர் என்று சொல்லி கடந்த திங்களிலே அழகாக ஒரு பத்தொன்பது கவிஞர்களை ஒருங்கிணைத்து தன் விழைவு கவிதைகளாக அவரவர் விழைவுக்கு ஏற்ற தலைப்புகளிலே அவர்கள் கவிதை பாடி நம்மை மகிழ்வித்ததும் நெகிழ்வித்ததுமாக நாம் கூடி மகிழ்ந்தோம், கொண்டாடி நெகிழ்ந்தோம். மீண்டும் வருகிற பதினைந்தாம் தேதி எழுபத்தி எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்து எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாட இருக்கிறோம். அதை அவரவர்கள் வழியாக அவரவர்கள் சார்ந்திருக்கிற இயக்கம் அமைப்பு சார்பாக எங்காவது கொண்டாடுவோம். அதற்கு முன்னதாகவே கவிஞர்கள் ஒன்று கூடி கவிதையால் கொண்டாடுகிற அந்த மகிழ்வு இருக்கிறது அல்லவா, அந்த மகிழ்வை கொண்டாட வந்த உங்கள் அத்துணை பேரையும் மீண்டும் நானும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்கிறேன். மகிழ்ச்சி. நேற்று ஈரோடை புத்தக திருவிழாவினுடைய நிறைவு நாளிலே ஏறத்தாழ ஒரே நாளில் பதினான்கு மணி நேரம் பேருந்திலே பயணித்து நிறையன்புடைய இறையன்பனுடைய உரையை கேட்டு வேண்டிய நூல்களையும் பெற்றுக்கொண்டு வைரமுத்து உரை, வள்ளுவர் மறை வைரமுத்து உரை அங்கே கிடச்சிது. அது மாதிரி பணி நிறைவுக்கு பிறகு இறையன்பவர்கள் பேசி தொகுத்த இருநூற்றி ஐம்பது அந்த அரங்க உரைகளில் நூற்று ஒரு உரைகளை தொகுத்து நான்கு தொகுதிகளாக வெளியிட்டிருந்தாங்க. அதையும் பெற்று வந்திருக்கிறோம். இப்படி பல்வேறுபட்ட வாழ்வியலை இலக்கியத்தோடும் இதயத்தோடும் இணைத்து பயணிக்கிற வாழ்க்கை எனக்கு கவிதையாலும் திருக்குறளாலும் கிடைத்திருக்கிறது என்பது மகிழ்வாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே மீண்டும் ஒரு முறை நெய்வேலி நகரிய அரிமாவுக்கும் இந்த நுண்விழியாடி குழுமம் தமிழ் சமூகம் அவர்களுக்கும் நன்றியை உரித்தாக்கி இந்த கவியரங்கத்தை தொடங்குகிறேன். அதற்கு முன்னதாக ஒரு இரண்டு குறிப்புகள். கவியரங்கத்தில் பங்கேற்கிற படைப்பாளர்கள் இனிவரும் காலங்களில் நாமெல்லாம் படைப்பு முன்னோடிகள், பாதை காட்டும் முன்னோடிகள். அந்த அடிப்படையிலே காலம் தவறாமையை காலம் தவறாமல் கடைபிடிப்போம். இந்த சுதந்திர தின சூளுரை ஒவ்வொருவருடைய ஆழ்மனதிற்குள்ளும் அதுவாக இருக்கட்டும் என்பது வேண்டுகோள் தான், கட்டாயமில்லை. ஆனாலும் கூட அது கனிய வேண்டும் என்கிற ஆசை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் எதற்கு முன்னதாக வருகிறீர்களோ அதில் முன்னதாகவே இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் முன்னதாக வந்துவிட்டால் ஒரு மூன்று பேருடைய புதிய நட்பு, தாமதமாக வந்தால் அந்த உறவுகள் கிட்டாமல் போகலாம், பல செய்திகள் பகிர்ந்து கொள்ளலாம். அரை மணி நேரம் இன்னொருவர் தாமதமாக வந்தாலும் அரை மணி நேரம் கலந்துரையாடுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு தோழர்களோடு கிடைக்கிறது. ஒரு முறை ஒரு தோழர் கேட்டார், நீங்கள் இவ்வளவு முன்னதாக வந்து விடுவீர்களே, கோபமே வருவதில்லையா? எனக்கு எதற்கு கோபம் வர வேண்டுமா? அமைப்புக்கு வந்தால் மகிழ்ச்சி, எனக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லியிருக்கிறேன்.
எல்லோரும் வருவதற்கான முயற்சியை எடுப்போம். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின் இன்மை புகுத்தி விடும் என்பார் வள்ளுவர். தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பார். எனவே ஆள்வினை உடைமையை அறுபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் வைத்திருப்பார். நமக்கெல்லாம் பரிநிறைவு பெற்று அறுபது, அறுபத்தொன்று, அறுபத்தி நான்கு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அறுபதிலே ஊக்கமுடைமையும் அறுபத்தி இரண்டிலே ஆள்வினை உடைமை வைத்திருக்கிறார். கொஞ்சம் இளைஞர்களும் நிறைய முதுமையும் கொண்டவர்களுமாக இருக்கிறோம். நாம் முன்னோடிகளாய் வழிகாட்டினால் அவர்களும் நம் கைப்பிடித்து வருவார்கள் என்று சொல்லி இந்த இரண்டாம் தொடரை அன்பாலய அமிழினுடைய இந்த கவிசரத்தை சுதந்திர சுடர்கள் என்கிற தலைப்பை பொது தலைப்பாக கொடுத்திருந்தோம். அதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஒருங்கிணைக்கிற தோழர் தீபக்ராஜ் அவர்களுக்கு நன்றியை சொல்ல வேண்டும். ஒரே நாளிரவை கிட்டத்தட்ட பதினாறு தோழர்களை ஒருங்கிணைத்து நான் கொடுத்த தலைப்புகளையெல்லாம் அவர்களுக்கு கொடுத்த பெயரை பொருத்தி கொடுக்கிற பொருத்த பாங்குடையவராக இருந்தார். அதற்கு ஒரு முறை அவரை வாழ்த்துகிறேன். இந்த தகவல் தொடர்பு மிகவும் முக்கியமானது. காலம் தவறாமையுடன் கூடிய தகவல் தொடர்பே ஞால வெற்றியின் இரு ஞான விழிகள் என்று இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் எழுதி அவருக்கு கையொப்பமிட்டேன். ஏனென்றால் அவர் எப்பொழுதும் தாமதமாக வருவார். அதை எழுதி எழுதி பார்த்து பார்த்து படித்துக்கொண்டே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொள்கிறேன் என்றார். காலம் தவறாமையுடன் கூடிய தகவல் தொடர்பே ஞால வெற்றியின் இரு ஞான விழிகள். இந்த ரெண்டையும் கவனத்தில் எடுத்துக்கிட்டு கணிதமாக ஆக்கிட்டீங்க. மகிழ்ச்சி. அந்த அடிப்படையில் கடைசியாக ஒரு செய்தியும் சொன்னார். பதினைந்து தலைப்பு, முதல்ல தலைப்பு கொடுத்த உடனே நீங்கள் எது தலைப்பு எடுத்துக்கிறீங்கன்னார். தலைப்பு இறுதியாக நான் சூட்டிக்கொள்கிறேன்னு அதை பொருத்த பாடுகளோடு பொருத்தி முடித்த பிறகு, ஐயா உங்களுக்கு தலைப்பு தீர்ந்து போச்சுங்க என்ன. ஒரு பதினைந்து கவிஞர்கள் விழைவாக இருக்கிறாங்கிறதே மகிழ்வாக இருந்துச்சு. தலைப்பு தட்டுப்பாடு வராது, நிச்சயமாக நான் எழுதி கொள்கிறேன்னு. அப்புறம் அவங்களுமே ஒரு தலைப்பை சொன்னாங்க, ஐயா சுதந்திர சுதந்திரம்னு. இல்லை, அது சுதந்திர சுதந்திரம்ங்கிறது வேண்டாம், நான் ஒரு தலைப்பு சொல்லியிருக்கு. எனக்கு வந்து போன முறை எப்படி அழகு இல்லையோ அழகை நான் தேர்ந்து, எனக்கு அழகு இல்லை தலைப்பில் அழகு இருக்கட்டும் என்று நான் தேர்ந்தெடுத்துக் கொண்டேனோ, அப்படி நட்பு இல்லை என்கிற சுதந்திரம் நட்பை தந்தது என்பதால் எனக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பில் சுதந்திர நட்பு என்கிற தலைப்பை எடுத்துக்கொண்டேன் கொண்டேன். அப்படி பதினைந்து தலைப்பு.